திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. உண்டு நரக ஸ்வர்க்கத்தில் உள்ளன கண்டுவிடும் சூக்கம் காரணமாய் செல பண்டு தொடரா பரகாய யோகி போல் பிண்டமெடுக்கும் பிறப்பிறப்பு எய்தியே. பொதுவாக நமக்கு எல்லாத்துக்குமே சொல்லப்பட்டது செய்கின்ற நல்வினை மற்றும் தீவினையின் காரணமாக இந்த பிறப்பு தொடரும் அப்படிங்கிறத. அப்போ எதையுமே செய்யாமல் இருந்துட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யாமல் இருக்க முடியாது. முடிஞ்சளவுக்கு நம்மால் தீவினைகளை செய்யாமல் இருக்க முடியும். ஏன்னா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க என்னன்னு, எது எது நல்வினை எது தீவினை அப்படிங்கிறத நமக்கு பாடமாக புகட்டி இருக்கிறார்கள். முடிஞ்சளவுக்கு பிறருக்கு துன்பம் தரக்கூடிய, பிறர் மனம் நோகும்படியான வார்த்தைகளை இதையெல்லாம் செய்யாமல் பேசாமல் இருக்கும் பொழுது இந்த தீவினைகள் வந்து சேரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீவினைகளில் பல விஷயத்தை, பிற உயிர்களுக்கு துன்பம் இழைக்கக்கூடாது, பொய் பேசுதல் கூடாது, களவு கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகிறதுல நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அவ்வினைகளை செய்யாமல் கட்டுக்குள் வைத்திருந்தோம் அப்படின்னா ஒரு சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அறிந்து அறியாத வயதில் செய்த தவறுகள் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அது பரவாயில்ல. ஆனால் தெரிந்ததுக்கு அப்புறமும் எது இது எல்லாம் தீவினை என்று தெரிந்ததுக்கு அப்புறமும் நம்ம ஒரு வினையை ஆற்றுகின்றோம் அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக இருந்தே தீரும். அப்போ அதற்காக நாம் மீண்டும் பிறப்பெடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்வது போல் நரகம் ஸ்வர்க்கம் அது வாழும் காலத்திலே இருக்கிறதா, அதற்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கிறதா, இதெல்லாம் பல கேள்விகளாக இருந்தாலும் நீ செய்கின்ற வினையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது கர்மம் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நம்ம செய்த நல்வினையாகட்டும் தீவினையாகட்டும் அது நம்மை தான் வந்து சேரும். தீவினை நம்ம சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு செய்யாமல் தவிர்த்துக்கலாம். ஆனால் நல்வினை அப்படியா? நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்கிறோம் அப்படிங்கும் போது ஒருத்தருக்கு அது நல்லதாக இருக்கும், பலருக்கு அது தீயதாக கூட இருக்கலாம். அப்போ எது நல்வினை அப்படின்னே நமக்கு தெரியாத சூழ்நிலையில் எப்பவும் பிறர் மனம் மகிழும்படியான வார்த்தைகளை பேசுதல் நல்வினை. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பிறர் மனம் மகிழும்படி பேசுதல் நல்வினை. மனதால் கூட பிறருக்கு நன்மையை நினைத்தல் நல்வினை. செய்கின்ற எல்லா செயலும் நல்வினையாகவே இருக்கும் போதும் இதுவும் ஒரு பிறவிக்கு காரணமாக அமைந்துவிடும். தீவினையை நம்ம குறைச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் கெட்டது செய்யாமல் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன். எனக்கு அதாவது தற்பாதுகாப்புக்காக சில விஷயங்களை நாம் செய்கின்றோம் அப்படிங்கும்போது அது தவிர்க்க முடியாததாக மாறுகிறது.
ஆனால் நல்வினை அப்படி இல்லை. நான் ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், அதை நான் செய்கிறேன், அதில் தவறு எதுவும் இல்லையே அப்படின்னா கண்டிப்பாக தவறு இல்லை. அந்த புண்ணிய பலன்கள் நம்ம வந்து அடுத்து ஒரு பிறவி எடுத்து அதை அனுபவிக்க செய்யும். இதுதான் நமக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. சரி, அதிலிருந்து நம்ம எப்படி தப்பித்து கொள்ள வைப்பது அப்படின்னு கேட்டால், எப்பவுமே சர்வம் சிவார்ப்பணம்ட்டு போயிடணும். அது ஒரு பக்குவப்பட்ட நிலை. நம்ம எந்த வினை செய்தாலும் அந்த வினைக்கு பொறுப்பு நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றது. அதாவது சந்தோஷமா இருக்கலாம், தவறில்லை. ஒருத்தருக்கு ஒரு விஷயம் செய்கிறோம், அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க, அதை பார்த்து சந்தோஷப்படலாம். ஆனால் இது அப்பன் செய்து செய்த செயல், அந்த செயலுக்கு அடியேனை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற அந்த எண்ணம், நான் செய்யவில்லை, இது அப்பன் செய்தார், அதனால் ஒரு உயிர் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கிறது, அந்த சந்தோஷத்தை அடியேன் பார்க்கின்றேன், நானும் சந்தோஷப்படுகின்றேன் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அது மேலும் மேலும் நல்வினைகளை செய்ய தூண்டும். அந்த வருகின்ற புண்ணிய பலன்கள் யாவும் யாருக்கு போயிடும்? சர்வம் சிவார்ப்பணம் என்று சென்றுவிடும். ஏன்னா அடியேன் கருவி என்பதை மட்டும் உணர்ந்து கொண்டேன், இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்பதையும் உணர்ந்து கொண்டேன். நடப்பது யாவும் சிவனுடைய செயல் அப்படிங்கிறனால அவர் இன்னொரு மனிதனை மகிழ்வாக வைக்க நினைத்தார், அதனால் அடியேனை கருவியாக பயன்படுத்தி கொண்டு இந்த செயலை செய்தார் அப்படின்ட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த வினைக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் போனாலும் போகிவிடும். போகிவிடும் என்று சொல்ல முடியுமா அப்படின்னா அது இறைவன் கணக்கே. இருந்தாலும் நமக்கும் அதற்கும் தொடர்பில்லை, நாம் ஒரு கருவி மட்டுமே அப்படிங்கிற எண்ணம் மனதில் இருக்க இருக்க கண்டிப்பாக நம்மை ஒரு பக்குவ நிலையை நோக்கி அது செலுத்தும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு மனிதன் எல்லாத்தையும் கடந்து சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்துக்கும் மேலே நம்ம எந்த ஒரு வினை சொன்னாலும் அதுக்கு மேலே அதுக்கு மேலே யார் இருக்கா, அதுக்கு மேலே இப்படியே போய்கிட்டு இருக்கும் போது ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவன் ஒருவன் அங்கு இருக்கின்றார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம பொறுத்த வரலும். அது நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டுங்க. ஏன்னா நிறைய மக்கள் நிறைய விதமாக இருப்பாங்க. ஆனால் இது எல்லாம் எவ்வாறு தோன்றி இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வி அங்கு வந்து நிற்கும் பொழுது இறுதியாக நாம் மனதிலே உதிப்பது ஒன்றுதான், ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிருஷ்டி கர்த்தாவிடம் நாம் எல்லா பலன்களையும் கொடுக்கக்கூடிய அந்த மெய்ஞானம் அப்படிங்கிறது, மெய்ஞானம் அப்படிங்கிற அந்த ஒரு பக்குவ நிலை, அந்த ஞான நிலை நமக்கு வாய்க்க பெறுகிறது அப்படிங்கும் போது அது எல்லாம் பெரிய கொடுப்பனை. எல்லாம் பிறவி வேணும் பிறவி வேணும்னு கேட்குறவங்க இருக்காங்க. ஒவ்வொரு பிறவியிலும் இப்படி லட்சாதிபதியாக வாழ வேண்டும், கோடீஸ்வரனாக வாழ வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து வாழ வேண்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை கேட்பார்கள். சிவனடியார்கள் மட்டும்தான் பிறவியில்லா நிலையை கொடுத்து முக்தியை கொடுத்து உன் பாதத்திலே எனக்கு ஒரு இடத்தை கொடு அப்படின்னு கேட்பாங்க.
வேற யாரும் அப்படி வழிபாடு செய்ய மாட்டாங்க. அடியார் பெருமக்கள் இறைவனை வழிபடும் பொழுது கேட்கின்ற ஒரே விஷயம், அப்பா இந்த பிறப்பு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த பெரிய சுழல்ல இருந்து அடியேனை மீட்டு இந்த உயிருக்கு ஒரு முக்தி நிலையை கொடு, உன் பாதத்திலே ஒரு இடத்தை கொடு அப்படிங்கிற அந்த பாதம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிந்து கொள்ளணும். உருவமற்ற நிலை இல்லையா, எதுவும் இல்லா நிலை சிவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனுடன் இரண்டரை கலந்த நிலைக்கு சென்று விட வேண்டும் அப்படின்னா இது வாழும்போதே சாத்தியமா அப்படின்ட்டுலாம் பெரிய கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஞானியர் பெருமக்கள் உண்டு அப்படின்னு தான் பதில் சொல்றாங்க. வாழும் பொழுதே தன்னிலை மறந்து இந்த மனமானது ஒடுங்கி எதுவும் மற்ற நிலைக்கு போவது, அந்த சிவநிலைக்கு போவது சாத்தியமே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு நிலையை கொடு இறைவா அப்படின்ட்டு தான் அடியார் பெருமக்கள் எல்லாமே விண்ணப்பித்து கேட்டுக்கொள்வது. அப்படிப்பட்ட நிலை ஒரு உயிருக்கு கிடைக்கிறது அப்படின்னா அதைவிட பேரானந்த நிலை அப்படிங்கிறது இந்த உலகத்திலே வேறு எதுவும் இருக்காது. உண்மையை யோசிச்சு பாருங்க, நம்ம மனசுல அந்த எண்ணம் இருக்குமா இருக்காதா? பிறந்து பிறந்து இழைக்கின்றோம். மாணிக்கவாசக பெருமான் சொன்ன மாதிரி பிறந்து இழைத்தேன் அப்படிங்கிற மாதிரி எத்தனை பிறப்புனே தெரியல. இன்னைக்கு உயிரோட இருக்கோம், அது நமக்கு தெரியுது. ஆனால் இதுக்கு முன்னாடி எத்தனை பிறப்பு எடுத்தோம், இனி எத்தனை பிறப்பு எடுக்க போகிறோம் அந்த முக்தி அடைவதற்கு அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாது. அந்த கணக்கு யாருக்கு தான் தெரியும்? இதையெல்லாம் மறைச்சு வச்சிருக்க ஒருத்தருக்கு தான் தெரியும். அந்த மறைச்சு வச்சிருக்க ஒருத்தர்கிட்ட தான் நம்ம கேட்க போகிறோம். எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்க தப்பு இல்லை, அடியேனுக்கு அந்த பக்குவத்தை கொடு, உன்னை சரணடையக்கூடிய பக்குவத்தை கொடு. இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ட்டு நிறைய பேர்த்த கூப்பிடுற, திருப்பி அனுப்புற, கூப்பிடுற, திருப்பி அனுப்புற இல்லையா, அந்த மாதிரி இந்த உயிரை பண்ண வேண்டாம். இனிமேல் கூப்பிட்டுக்கு உன் பாதத்திலேயே வச்சுக்க, தயவு செஞ்சு திருப்பி அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிற அந்த விண்ணப்பத்தை மட்டுமே இறைவனிடம் கேட்பார்கள். எதுவுமில்லா நிலை நோக்கி பயணிக்க வேண்டும் இறைவா, உன்னுடன் இரண்டர கலந்த நிலையிலே இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறது எல்லா அடியார் பெருமக்களுடைய விண்ணப்பமாக இருக்கும். அந்த விண்ணப்பம் வந்து நிறைவேறுது அப்படிங்கும் போது அது உலகத்தில் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் இல்லை, அதையும் தாண்டி கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னா அதில் சந்தேகமே இல்லை.